மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். திரு சீமான் நம்முடைய கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். நான்கரை ஆண்டுகால அஇஅதிமுக ஆட்சியை குறித்த உங்களுடைய பார்வை மதிப்பீடுகளும் என்னவாக இருக்கின்றன?
ஒரு ஆட்சின்னு ஒன்று நடந்ததாகவே நமக்கு எந்த ஒரு சுவடுமே இதில் இல்லை. இப்போ நீங்களே பார்க்குறீங்க, நாலரை ஆண்டு முடிஞ்சு நாலே முக்கால் ஆண்டு முடிஞ்சு அடுத்த மாதம் தேர்தல் வரப்போகுதா, அம்மா அழைப்பு மையம் போடுறாங்க. அது எதுக்குடா அந்த அழைப்பு மையம்னா மக்கள் குறைய கேட்க, இப்போ தான் குறையே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த மாதம் தேர்தல் வரப்போகுது. இது வந்து என்ன நமக்கு தோணுதுன்னா, இந்த தமிழ் மக்களை வந்து ஒரு அறிவு தெளிவு அடை அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாத முட்டாள்கள் என்று கருதுறது போக்கத்தான் காட்டப்படுது. அதே மாதிரி திமுக பார்த்தீங்கன்னா மத்தியில் பதினாறு ஆண்டுகால ஆட்சி, கா ஆண்ட காங்கிரஸோ ஆண்ட பாரதிய ஜனதாவோ கூட நீண்ட காலமாக அவ்வளோ காலம் இங்கே இருந்ததில்லை. யார் வந்தாலும் மத்தியில் தொடர்ச்சியாக பதவியில் இருந்திருக்கு. இங்கே ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலான ஆட்சி. இவ்வளோ காலம் விட்டு இப்போ தான் ஏன் ஸ்டாலின் வந்து மக்கள்கிட்ட இறங்கி உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்குறாரு, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. அப்போ இவ்வளோ காலம் எங்கள் பிரச்சனையே தெரியாமல் தான் ஆண்டுக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு வருது. இப்போ நீங்கள் நீங்கள் பாருங்கள், ரெண்டு திராவிட கட்சிகள் பெருத்த கட்சிகள், நீங்கள் சொன்னது போல் வலிமை பெற்ற கட்சி, இந்த அமைப்பு அந்த தொண்டர்கள் இல்லாத தெருக்கள் இல்லை. ஆனால் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நிற்கும்போது ரெண்டு கட்சி தலைவர்களும் பாதிப்புக்கு ஆளாயிருக்க மக்களோடு போய் கட்சி தொண்டர்கள் நின்று உதவுங்கன்னு ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை சொல்லலை. எத்தனை கவுன்சிலர் வீடு, எவ்வளவு பேர் வீடு, வீடு பூட்டப்பட்டு மக்கள் போய் நிற்கும்போது ஒரு உதவி கூட வரல. ஏன்னா முப்பது நாளும் மக்களோடு நின்னவங்கிற முறையில், கண்கூட பார்த்தவங்கிற முறையில் நான் சொல்கிறேன். இப்போ நீங்களே பாருங்கள், வெள்ள பாதிப்புக்கு வந்து ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுங்கன்னா கூட ம நேரடியாக போய் இந்த முதலாளிகள் அந்த தன்னார்வ மிக்கவர்கள் உதவி இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் கொண்டாந்து நேரு உள்வட்டு விளையாட்டு அரங்கில் சே சேமிங்கன்னு சொன்னாங்க. சேமிக்கும் போது நம்ம பார்த்தோம், ஏன் எடுத்து ஒன்றுமே கொடுக்கல? அப்போ இது எல்லாமே வந்து ஏமாற்றுவது, இந்த மக்களை ஏமாற்றுவது. நான் அஞ்சரை ஆண்டுகள் எதையாவது ஒன்று செஞ்சுட்டு கடைசியாக தேர்தல் வர ஆறு மாதத்துக்கு கவர்ச்சியான அறிவிப்பு திட்டங்களை செய்கிறது. நான் உங்களுக்கு வந்து அலைபேசி வாங்கி கொடுப்பேன், அதுக்கு இலவசமாக கட்டணம் போட்டு விடுவேன். இதெல்லாம் வந்து எப்படி இது ஒரு ஆட்சி முறையாக நீங்கள் பார்ப்பீங்க? போரில் நாங்கள் செத்தோம், ஐயா கலைஞர் நிம்மதியாக உறங்கினார் ராமச்சந்திரா மருத்துவமனையில். நீரில் நாங்கள் செத்தோம், அம்மா Jayalalitha நிம்மதியாக உறங்கினாங்க. ரெண்டு பேரையும் ஒழிச்சா தான் என் இன மக்கள் நிம்மதியாக உறங்க முடியும். இதை விட்டால் வேறு வழி என்ன இருக்குது? விடுதலை வந்து தமிழனுக்கு முதல்ல திமுக அதிமுகவிடம் இருந்து, Karunanidhi Jayalalitha விடம் இருந்து இந்த மண்ணையும் மக்களை மீட்பதும் காப்பதும் தான் ஒவ்வொரு மான தமிழ் பிள்ளைக்கும் முதல் கடமையாக இருக்க முடியும். அதான் முதல் போராட்டம்.
இலவச திட்டங்கள், எல்லா இலவச திட்டங்களும் இங்கே எதிர்க்கப்பட வேண்டியவைதானா? இலவச திட்டங்களால் எந்த நன்மையும் கிடைக்கலையா?
எந்த திட்டம் எந்த திட்டம் தேவையானது சொல்லுங்கள். ஒரு நாட்டில் அடிப்படையாக இருந்திருக்க வேண்டியது கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், இதுதான் இலவசமாக இருந்திருக்கணும் இல்லையா? நான் கூட மின்சாரத்தை கூட இலவச மின்சாரம் வேண்டாம்னு தான் சொல்கிறோம், தடையற்ற மின்சாரம் தாங்கன்னு தான் சொல்கிறோம். அதுதான் தேவை. இப்போ ஒரு நாட்டின் வந்து பொதுமையாக தன் தன் நாட்டு குடிமக்களுக்கு தூய குடிநீர், தவிச்ச வாய்க்கு தண்ணி, அறிவு, உயிர், இது ரெண்டையும் பாதுகாப்பாக வச்சு உலகம் பூரா அப்படித்தான் இருக்குது. அப்போ கல்வி சமமாக சரியாக தரமாக எல்லாருக்கும் இலவசம், மருத்துவம் சமமாக ச சமமாக சரியாக தரமாக இலவசம். அது அது வந்து தொடக்க சுகாதாரத்திலிருந்து மே மே மேலே வரைக்கும், கல்வி தொடக்க கல்வியிலேருந்து மேலே வரைக்கும் எல்லாருக்கும் சமமான கல்வி எல்லாருக்கும். அப்போ அதுதான் ஒரு தாய்க்குத்தான் தெரியும் எதை கொடுக்கணும் தன் பிள்ளைக்கு, எதை தடுக்கணும்னு. அந்த தாய் போல ஒரு அரசு அமையணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். குடிதள்ளி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகுன்னு நமது மறை சொல்லுது. அப்போ மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து ஆட்சி செய்கிற ஒரு மன்னனை, அரசனை உலகம் தொழுது நிற்குங்கிறது அதனுடைய பொருள். அப்படி ஒரு அரசா இது இருக்குதா அப்படிங்கிறது தான். நாம் வந்து இந்த இலவசம்ங்கிறது அது கவ வளர்ச்சி திட்டமே அல்ல. இதை வந்து இதை நான் நான் சொல்லலை, என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம்ங்கிறார் ஐயா குன்றக்குடி அடிகளார். ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது, என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம்ங்கிறார். இலவசம் ஏழைகள் இருக்கிற வரை இலவசம் இருக்குங்கிறாங்க. இலவசம் கொடுக்குற இலவசம் பெற வேண்டிய நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டியது அரசின் கடமையா? கடைசி வரை கையேந்தி நிற்க வைக்கிறது அவனுடைய கடமையா? நீங்கள் ரெண்டு ரூபாய்க்கு அரிசி போட்டீங்க, அப்புறம் அடுத்த தேர்தலில் ஒரு ரூபாய்க்கு அரிசி நீங்கள், அடுத்த தேர்தலில் அதுவும் இலவசம் நீங்கள். எவ்வளோ பெரிய வளர்ச்சி பாருங்க. ரெண்டு ரூபாய்க்கு போட்டால் தான் வயிறு வளர்த்து உயிர் வளைக்க முடியும்னு வறுமை நிலையில் தமிழ் மக்கள். பிறகு ஒரு ரூபாய்க்கு போட்டால் தான் வாழ முடியுங்கிற மானங்கட்ட நிலையில் என் இன மக்கள். பிறகு அதையும் இலவசமாக கொடுக்க முடியும், கொடுத்தா தான் வாழ முடியுங்கிற நிலை. அரிசி இலவசமாக கொடுக்குற அரசு ஒரு கிலோ மண்ணை கொடுக்குமா? கொடுக்குமா சொல்லுங்க. அப்போ பாடுபட்டு உழைக்கிற இந்த வேளாண் பெருங்குடி மக்களினுடைய உழைப்பை நீ இழிவுபடுத்துற, உன் அரிசிக்கும் உழைப்புக்கும் மதிப்பு இல்லைங்கிற. ஆனால் இப்போ ஒரு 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 கிலோ மண்ணை கூட இலவசமாக கொடுக்க முடியாது. அப்போ இது இது வந்து
ஆனால் ஆனால் ஒப்பீட்டளவில் மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை விட கல்வி, சுகாதாரம், சமூக நீதி உள்ளிட்டவற்றில் இது இது புள்ளிவிவரங்க புள்ளி புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் திரு சீமான்
உலக அளவில் இந்தியா ஒப்பீட்டளவில் இப்போ ஒப்பீட்டளவில் இந்தியாவில் எந்த மொழி வழி தேசிய இனத்திலும் இல்லாத வளம் நிலம் என்கிட்ட இருக்கு. அதுக்கு என்ன செய்யறது? அமிர்த்யா சென் நோபல் பரிசு பெற்ற அமிர்த்யா சென் என்ன சொல்றாரு? இந்தியாவில் மட்டும் தமிழ்நாடு தனி நாடாக இருந்தால் உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாயிருக்கும், ஏன்னா அவ்வளவு செல்வ வளங்கள் அந்த நிலத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நான் சொல்லலை, அவர் சொல்றாரா இல்லையா? சொல்றாரா இல்லையா சொல்லுங்க. டென்மார்க்கு வெறும் ஆடு மாடும், ஸ்வீடன் வெறும் ஆடு மாடு, ஆஸ்திரேலியா வெறும் ஆடு மாடு, நார்வே வெறும் காடு. ஒவ்வொரு நாடும் ஒரு வளத்தை வைத்துக்கொண்டு தண்ணீர் விடையுது. கியூபா வெறும் கரும்பு சக்கரை. ஆனால் இதில் எது இல்லை என்கிட்ட? எது இல்லை சொல்லுங்க? கடல் வளமா, கனிம வளமா, நீர் வளமா, நிலக்கரியா, பெட்ரோலியமா, என்ன இல்லை? எல்லாம் இருக்கு. ஆனால் நான் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேனே, தெருவோடு ஏந்தி தெருவோடு திரியிறேனே, அது காரணம் என்ன? முறையற்ற நிர்வாகம், நோக்கமற்ற தலைமைகள், ஆள தெரியாத அரசு, வாழ தெரியாத என் மக்கள், அதானே இங்கே இங்கே இருக்கிறது.
நீங்கள் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துகிறீர்கள். இருநூற்றி முப்பத்தி நான்கு ப்ளஸ் ஒன், I think இருநூற்றி முப்பத்தி ஐந்து கேரளாவில் ஒரு தொகுதிக்கும் சேர்த்து, அதை குறித்தும் ஒற்றை வரியில் சுருக்கமாக.
அதான் மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, அது செயல். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஏற்கனவே புரையோடி போன அந்த பணநாயகத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். தீ ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலருங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறோம். நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா. திராவிட கட்சிகளுக்கு தேசிய கட்சிகளுக்கு மாற்று, தேசிய கட்சி இன்னொரு திராவிட கட்சியே இல்லை. அப்போ நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. தமிழை வாழ வைப்போம், தமிழரையே ஆள வைப்போம்ங்கிறது தத்துவ முழக்கம். அதில் பணம், பதவி, புகழ் போதை எதற்கும் அடிமையாகாமல் இறுதி வரை உறுதியாக நின்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக நாங்கள் உழைப்போம் என்ற உறுதியோடு தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, மூணாறில் ஒரு தொகுதி, முப்பத்தஞ்சு தொகுதியிலையும் நாங்கள் போட்டி போடுறோம். அதை வந்து பேரறிப்பு செய்து என்னென்னலாம் செய்வோம், எதுக்கான அந்த அரசியலை கட்டணும், இத்தனை கட்சிகள் இருக்கும்போது நாங்கள் ஏன் வந்தோம், என்ன இதில் புதுசாக நாங்கள் செய்ய போகிறோம், இது எல்லாத்தையும் நாளைக்கு சனிக்கிழமை அறிவிக்கும்போது தெரியும்.
நன்றி. உங்களுடைய தொடர்ச்சியான அரசியல் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள், எங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்தீர்கள். மிக்க நன்றி. தமிழர்களுக்கான வரலாறு எங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்க, நாம் தமிழர் பதிப்பகத்தின் சார்பில், உங்கள் கட்சிக்கு ஏற்ற மாதிரி நாம் தமிழர் பதிப்பகத்தின் சார்பில் தமிழர்களுடைய அத்துணை வாழ்க்கை, அவர்களுடைய வரலாறு சார்ந்த புத்தகங்கள் உங்களுக்கு பரிசாக அளிக்கப்படுகிறது. நன்றி. தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் இணைந்தமைக்கு மீண்டும் ஒருமுறை.
நன்றி, வணக்கம்.
இந்த அளவில் நாம் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். மீண்டும் மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம்.